அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நுரையீரல் செய்ய போகிறோம். நுரையீரல் ஒரு நுரையீரல் வாங்கி வச்சுருக்கோம். நுரையீரல் அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மட்டன் மசாலு, சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள். தாளிப்புக்கு வந்து பட்டை, அன்னாசி பட்டை, கருவேப்பிலை, புதினா, தேங்காய் பேஸ்ட்டு. அனைவரும் வாங்க சமைக்க போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நுரையீரல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிப்புக்கு பட்டை, அன்னாசிப்பூ, கருவேப்பிலை போட்டாச்சு. பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நுரையீரலையும் போட்டுருவோம். போட்டாச்சு. இப்போ நுரையீரலுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூளையும் போட்டுருவோம். அடுத்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், இது சோம்புத்தூளும் போட்டாச்சு. கொஞ்சோண்டு மட்டன் மசால் தூளும் மிளகுத்தூளும் போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். எண்ணெயில் வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் ஊற்றிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றிட்டோம். இப்போ தண்ணி வதங்குற அதில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ நல்லா வதங்கட்டு, பச்சை வாசனை போக உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வதங்கி மூடியை போட்டுருவோம். இப்போ நல்லா வதங்க நிறுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாதிரி வதக்குன வெங்காயம் தக்காளியும் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டு. வதங்கின பிற்பாடு மூடியை போட்டுருவோம். இப்போ மூடியை போட்டுருவோம். நுரையீரல் வெந்துருச்சு. நுரையீரல் கிரேவி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து இறக்கிடுவோம். நுரையீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.